தேனி கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டர் வாகனம் முன் தரையில் அமர்ந்து 28ஆம் தேதி 12 மணி அளவில் 17 வயது சிறுமியை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி கர்ப்பமாக்கிய ஊர் நாட்டாமை மகன் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறி பாதிக்கப்பட்ட சிறுமியும் தாயும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே மேக்கிழார்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் கமலா இவர்களது மகன் சிவபாரதி தனது உறவினர் பெண்ணான 17 வயது சிறுமியை காதலிப்பதாக கூறி சுற்றி வந்துள்ளார். தொடர்ந்து 17 வயது சிறுமியிடம் தனது தந்தை ஊர் நாட்டாமை என்பதால் அவர் சொன்னால் நாம் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்து விடுவார்கள் என சிறுமியிடம் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி சிறுமியை கர்ப்பமாக்கியுள்ளார். பின் சிறுமி அடிக்கடி உடல்நலம் பாதிப்படைய சந்தேகமடைந்த சிறுமியின் தாய் அவர் கர்ப்பமாக இருப்பதை தெரிந்து கொண்டு சிறுமியை கேட்டதற்கு யார் காரணம் என கேட்கும்போது சிவபாரதி தன்னிடம் திருமண ஆசை வார்த்தை கூறி தன்னை கர்ப்பமாக்கியதாக கூறினார். இதையடுத்து சிறுமி மற்றும் அவரது தாய் சிவபாரதியின் வீட்டுக்கு சென்று இது குறித்து கேட்க தகாத வார்த்தையால் அவர்கள் திட்டி அனுப்பியதாக கூறப்படுகிறது. பின் சிறுமி ஆண்டிப்பட்டி காவல் நிலையம் மற்றும் மகளிர் காவல் நிலையத்தில் கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு சிவபாரதி, அவரது தாய் கமலா மற்றும் அவரது உறவினர்கள் மீது புகார் அளித்த நிலையில் போக்சோ வழக்கு போட்டு இதுவரை எந்தவித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு தெரிவித்து பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயார் தன் மகளுடன் தேனி கலெக்டர் அலுவலக வளாகத்தில் கலெக்டர் வாகனம் முன் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தனது மகளை ஏமாற்றி கர்ப்பமாக்கிய சிவபாரதி மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை செல்ல மாட்டேன் என தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து ஆண்டிப்பட்டி காவல் நிலையத்தில் பலமுறை புகார் மனு தெரிவித்தும் சிவபாரதி அவரது குடும்பத்தினர் மீது காவல் நிலையம் அழைத்து விசாரணை மேற்கொள்ளாமல் தங்களை தொடர்ந்து அலைக்கழித்து வருவதாக வேதனையுடன் புகார் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவரை சமாதானப்படுத்தி உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாக அழைத்துச் சென்றனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ராமகிருஷ்ண மாய சிவபாரதிங்க சார். இதுவரைக்கும் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ண முடியல. அவங்க வீட்டார கூப்பிட்டு விசாரணை பண்ணவும் இல்லை. எங்களவே ஸ்டேஷனுக்கு போனால் உங்களுக்கு தெரியும், நீங்க சொன்னா தான் கண்டுபிடிக்க முடியும், நாங்கள் என்ன வெத்தலையில மை போட்டா சொல்ல முடியும் அப்படின்னு போலீஸ்காரங்க அப்படி கேட்குறாங்க சார்.
ஏன்னா பொண்ணை வந்துட்டு கல்யாணம் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தினாரா என்ன அந்த ஏமாத்தினார்?
ஆமாம் சார், என் பொண்ணை நல்ல காலேஜ் படிக்க வச்சிருந்தேன் சார். ஆசை வார்த்தை கூறி என் பொண்ணை ஏமாற்றி இந்த மாதிரி பண்ணிட்டா சார். இப்போ அவங்க வீட்டாலே ஒழிச்சு வச்சுக்கிட்டு இந்த பொண்ணுக்கு இந்த குழந்தைக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ரொம்ப இழிவா பேசி கொலை மிரட்டல் கூட விடுறாங்க சார். என் பொண்ணுக்கு யாருமே இல்லை, என் பொண்ணுக்கு நான் மட்டும்தான் சார். என்னால் போராடவும் தெம்பு இல்லைங்க சார்.
இப்போ இது ரெண்டாவது குழந்தையா உங்களுக்கு?
என்ன ஃபர்ஸ்ட் குழந்தை தான் சார். அது என்னோட பேத்தி, இன்னொரு பொண்ணோட பேத்திங்க சார்.
என்னால போராட முடியல. நானும் வாரம் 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 வந்து இன்னைக்கு தான் எனக்கு நீதி கிடைச்சிரும், நாளைக்கு தான் நீதி கிடைச்சிரும் நான் வாரம் வாரம் வந்து போறேன் சார். ஒருத்தவங்க கூட எனக்கு இறக்கமே படலைங்க சார்.
ஸ்டேஷனில் என்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க?
சார் 22/2/2025ங்க சார். ரெண்டாவது மாசம் கொடுத்த கம்ப்ளைண்ட் சார். முடியல சார்.
என்ன சொல்கிறாங்க போன ஸ்டேஷனுக்கு?
சார் போனா ஒரு வாரத்தில் கண்டுபிடிச்சிடுறேம்மா, 4 நாள்ல கண்டுபிடிச்சிடுறேம்மா, இல்லை நான் வெத்தலை மை போட்டாமா கண்டுபிடிச்சு சொல்ல முடியும்னு கேட்குறாங்க சார். ஏழைகளுக்கு ஏழையா பிறந்தது குத்தமாங்க சார்.
யார் அந்த மாதிரி சொல்கிறாங்க? போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாங்களா?
போலீஸ் ஸ்டேஷன்ல தான் சார் நான் போனப்ப, நான் டிஎஸ்பி சாரை பார்க்க போனப்ப அப்படித்தான் சார் சொன்னாங்க.
எங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க? ஆண்டிப்பட்டி மகளிர் ஸ்டேஷன்.
ஆண்டிப்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கேன் சார். கண்டுபிடிச்சு கொடுத்துருவேம்மா, அம்மா கண்டுபிடிச்சு கொடுத்துருவேன்றாங்க. ஒரு இதுவும் பண்ண மாட்டேன்றாங்க சார்.
நான் ஒரு நாள் தான் வந்து சொன்னா தான் புரியும். நீ சொல்லிட்டே யாருமே யாருக்கும் புரியல. நீ சொன்னது யாருக்கு தெரியுமா? நீ எதுக்கு சொல்றீங்களா? சொன்னா தானே புரியும்.
அதுதான் அதே நிப்பாட்டி சொல்லுவோம்.
நான் தான் இன்னைக்கு இந்தியா.
அதுதான் விவரத்தை சொல்லுமா. பின்னாடிதான் வாங்க.